ஸோ இது வரைக்கும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஹை வியூவர்ஸ், நேற்று நம்ம சரத்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்பில் விஜயகாந்த் அவர்கள் கஜா புயலுக்காக ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசியிருந்தார். அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறாரு, எங்களுடைய துருவங்கள் தான் வேறு வேறு, ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் இந்த அரசியல் பணிக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே விஜயகாந்த் தான். என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் நல்லா இருக்கேன், என்னுடைய படம் எல்லாமே தோல்வி அடைஞ்சு நான் விரக்தியில் படமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு விஜயகாந்த் அவர்கள் தான் இந்த வாழ்க்கையை கொடுத்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை உயர்த்தி பார்க்கக்கூடிய மனம் கொண்டவர், மற்றவங்க உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடியவர், எல்லாரு கூடயும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவர். ஏன்னா நாங்கள் ஹீரோவாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு தனி சாப்பாடு வரும், ஸோ ஆனால் அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரு கூடயும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவார். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா பசி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வீட்டுக்கு தெருவுக்கு போனால் போதும் கண்டிப்பாக வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புவார். அந்தளவுக்கு வந்து அவர் மற்றவங்களை கவனிச்சுக்கிடுவார். இன்றைக்கி சோசியல் மீடியா, கம்யூனிகேஷன், டெலிகம்யூனிகேஷன் எல்லாமே டெவலப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மீம் கிரியேட்டர்ஸ் வந்து ரொம்பவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. மனிதனுடைய மனசை புரிஞ்சுக்கிறாதவங்க தான் மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாமே. அவங்க எல்லாமே ஒரு முட்டாள். விஜயகாந்தை பற்றிய மீம்ஸ் வந்துச்சுனாலே அதை நான் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு விஜயகாந்தை பிடிக்கும். நாங்கள் அரசியலில் வேணால் எதிரியாக இருக்கலாம், அவருடைய நல்ல நண்பர், அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெற்று திருப்பி அரசியலுக்கு வரணும் அப்படின்றத நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். மேலும் சரத்குமார் அவர்கள் கூறியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, விஜயகாந்த் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றது கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியான தகவலுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.